எல்லாரும் கையை உயர்த்தி, குயவனே
குயவனே,
படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையும்
காரணமே, களிமண்ணாய் என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
கண்ணோக்கி பார்த்திடுமே.
குயவனே, குயவனே, களிமண் காரணமே,
குயவனே, எல்லாரும் சொல்லுங்க, காரணரே,
களிமண்ணாய் என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
களிமண்ணான கண்ணோக்கி பார். வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே.
நான் வெறுமை
எல்லா ஊழியர்களும் வெறுமையான பாத்திரம்
வெறுமையா பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாடுவே.
நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் வளைந்து கொள்ளுமே.
நீரம்பி வழிய
திரும்ப ஒரு விஷயம், குயவனே, குயவ
நீ குயவனே,
படைப்பின் காரணரே, களிமண்ணான
களிமண்ணாய் கிடந்தமே
கண்ணோக்கி பார்த்திடுமே.
பார்த்திடுமே.
நான் ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன் என் இயேசுவுக்காய்.
ஓடுகிறேன் நான் ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன்,
உண்மையான மனதோடு ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன் என் இயேசுவுக்காய்.
நான் ஓடுகிறேன்
என் மணவாள இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன்.
ராஜாவே, நான்
அவர் வருகிறார். என் மணவாள இயேசு ராஜாவை நான் காணவே
வாஞ்சிக்கிறேன்.
ஏ ஆசையெல்லாம் ஏ இயேசுதானே, ஏ ஆசையெல்லாம் ஏ இயேசுதானே.
ஆசையெல்லாம் சுதானே,
அவர் பொன்முகந்தான் நான் பார்க்கணுமே, அவர் பொன்முகந்தான்.
பார்க்கணுமே.
கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, எப்பெல்லாம் அவருடைய முகத்தை நீங்க பார்த்தீங்களோ அப்ப எல்லாம் அவர் உங்களுக்கு தகப்பனாய் வந்து அவர்கள் பக்கத்தில் நிற்கிறதை என் ஆண்டவர் காண்பித்தார்.
ஆமென்.
என் ஆண்டவர் சொல்றாரு, மகனே, எப்பொழுதெல்லாம் என் சமூகத்தில் உன் இருதயத்தை ஊற்றினாயோ, எப்பொழுதெல்லாம் உன் இருதயம் உடைக்கப்பட்டதோ, அப்பொழுதெல்லாம் உனக்கு நான் நல்ல சமாரியனாய் வந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுகிறவராய் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு, கடல்ல சத்தம் வரும்போது ஆண்டவர் பேசினார்ல, இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, மறுபடியும் என் சத்தத்தை கேட்க ஆண்டவர் சொல்றாரு, இருதயத்தை அவர் திறந்துட்டாரு. நான் பேசுவேன், நான் நடத்துவேன், நான் உன்னை கைவிடாது இருப்பேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு.
ஆமென்.
ஒரே நிமிஷம் கையை உயர்த்தி என்னை நம்புங்க,
என்னை நம்புங்க,
என்னை நம்புங்க ஆண்டவரே.
என்னை நம்புங்க ஆண்டவரே,
எல்லா ஊழியரும் என்னை நம்புங்க ஆண்டவரே.
என்னை நம்புங்க ஆண்டவரே.
ஆத்தும அறுவடைக்கு என்னை நம்புங்க, ஊழியத்துக்கு என்னை நம்புங்க,
ஆத்தும அறுவடைக்கு என்னை நம்புங்க, ஊழியத்துக்கு என்னை நம்புங்க,
வரங்களை கொடுத்து நம்புங்க, பணத்தை கொடுத்து நம்புங்க.
வரங்களை கொடுத்து நம்புங்க, பணத்தை கொடுத்து நம்புங்க.
ஆண்டவரே, நான் நம்பிக்கைக்கா உரியவனாக இருப்பேன்.
ஆண்டவரே, நம்பிக்கைக்கா என்னை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்.
என்னை முற்றிலும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். விட்டு வந்த எல்லா ஊழிய ஸ்தலங்களையும் பிள்ளைகளையும் அடிமைகளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா.
ம். ம்.
செவ்வையான வழியில் உடைய பிள்ளைகளுக்கு நன்மையை சேர்த்து வைக்க நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஒரு பிரயாணங்கள் எல்லாம் கர்த்தர் கூட இருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் உணர்த்திக்கிட்டே இருங்கப்பா.
ம்.
மோசே தலைவன், மோசேயின் அழுகுரலை அழைப்புக்கு முன்னாடி ஆண்டவரை கேட்டீங்கப்பா. எப்ப கேட்டீங்கன்னா தாய் தண்ணியில விடும்போதே கேட்டீங்களே. அழைப்பு எப்ப வந்தது அப்படின்னா மோசே தண்ணியில் அழுகும் போது. அப்போ அழைப்பு வந்து அந்த அழைப்பை ஆண்டவரே கொடுப்பதற்கு ஆண்டவரே நேரத்தையும் காலத்தையும் சமயத்தையும் நீர் கொடுத்து மோசேயை உபயோகப்படுத்தினவர். இன்றைக்கு மோசே உயிரோடு இல்லப்பா, இன்னைக்கு நாங்க உயிரோடு இருக்கிறோம். நாங்க உங்களுடைய ஊழியத்தை செய்ய அர்ப்பணம் செய்கிறோம்.
ஆமென்.
மோசே தனக்குரியதை செய்து முடித்து விட்டார். எலியா தனக்குரியதை செய்து முடித்து விட்டார். எலிசா தனக்குரியதை செய்து முடித்து விட்டார். இயேசுவே, தாவீது தனக்குரியதை செய்து முடித்து விட்டார். என் ஆண்டவர் என்னை நம்பி இருக்கிறீர். நான் உயிரோடு இருக்கிறேன், நீர் உயிரோடு இருக்கிறீர். உயிருள்ள தெய்வத்துக்கு என்னை அர்ப்பணம் செய்கிறேன். இதை தலைமை தாங்கின நடத்தின பாஸ்டர் அவர்களை தலைவரை ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய கிருபை இருக்கட்டும். இன்னும் ஆயிரங்களுக்கு தலைவனாய் உபயோகப்படுத்தும். ஊழியக்காரர்கள் என்னென்ன வேண்டுதல் செய்தார்களோ, என்னென்ன ஜெபம் செய்தார்களோ, ஆம் என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதியும். பிரயாணத்தில் கூட இரும். நல்ல உறவுகளை தாரும், நேசிக்கிறவர்களை தாரும், தாங்குகிறவர்களை தாரும், ஜெபிக்கிறவர்களை தாரும், உபவாசிக்கிறவர்களை தாரும், பராமரிக்கிறவர்களை தாரும் என்று சொல்லி இவர்களை மனமாற ஆசீர்வதித்து நான் அனுப்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.